பாக்ய ரகசிய எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு டாபிக் வந்து அக்ஷய திருதியை. அக்ஷய திருதியில நாம என்னென்ன மாதிரி பூஜைகள் செய்யலாம், இந்த பூஜைகள் செய்யறதுனால நம்மளுடைய குடும்பம் செல்வ வளம் எப்படி நிறைந்து இருக்கும், என்னென்ன செய்யலாம், என்னென்ன நேரத்துல செய்யலாம், இந்த அக்ஷய திருதியோடைய கதைகள் என்ன அப்படின்றத பத்தி நம்ம பார்ப்போம். வாங்க சேனலுக்குள்ள போலாம். நாம இந்த அக்ஷய திருதியை சொல்றதுக்கு முன்னாடி நேயர்கள் உங்க எல்லாருக்கும் முதல்ல நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா என்னுடைய இந்த டிவோஷனல் இதுக்கு பயணத்துக்கு நீங்க ஊக்கம் கொடுக்கும் விதமா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை என்கரேஜ் பண்ணதுக்கு ரொம்பவும் thanks. ஆக்சுவலா நிறைய பேர் லாஸ்ட் வீடியோல வந்து இந்த லால் கிதாப் புத்தகத்தை பத்தி போடும்போது உங்களோட ஆடியோ சரியா இல்ல, உங்க வாய்ஸ் சரியா கேட்கல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் ஆக்சுவலா லாஸ்ட் டைம் வந்து எடிட்டிங் பண்ணும்போது அது சரியா கவனிக்கல. இன்னும் வர்ற வீடியோல வந்து ஆடியோ வந்து கரெக்டா பார்த்து உங்களுக்கு கரெக்டா நான் ப்ரெசென்ட் பண்றேன். எனவே இந்த கமெண்ட்ல எனக்காக நீங்க பண்ணது கமெண்ட்ஸ் பண்ணதுக்கு நிறைய பேருக்கு உண்மையிலே நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். ரொம்பவும் நன்றி எனக்கு சப்போர்ட் செஞ்சதுக்கு. இப்போ நம்ம அக்ஷய திருதியை பத்தி பார்ப்போம்.
அக்ஷய திருதியை இந்த நாள் சைவ சமணர்களின் திருநாளாக கொண்டாடப்படுகிறது. ஏன் சமணர்கள் கொண்டாடுறாங்கன்னா, இது விஷ்ணுவிற்கு மிகவும் உகந்த நாளாக கருதப்படுகிறது. ஏன்னா பரசுராமர் பிறந்ததும் இந்த நாள் தான், பிரம்மா உலகத்தை தோற்றுவித்த நாளும் இதே நாள் தான்.
அக்ஷய திருதியை, அக்ஷயம் அப்படின்னு வடமொழி சொல்ல என்ன சொல்றாங்கன்னா எப்பொழுதும் குறைவில்லாதது அப்படின்னு சொல்றாங்க. இந்த அக்ஷய திருதிக்கு என்னென்ன மாதிரி கதைகள் சொல்லப்பட்டிருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, குசேலர் கிருஷ்ணருக்கு வந்து கிருஷ்ணரிடம் வந்தார். உங்க எல்லாருக்கும் தெரியும், மகாபாரதத்துல வந்து கிருஷ்ணருடைய மிக நெருங்கிய நண்பர் வந்து குசேலர். இவர் வந்து ரொம்ப வறுமையில வாடினாரு. அந்த வறுமையில் வாடி இருக்கிற டைம்ல கிருஷ்ணரை வந்து அவில் கொடுத்து அவர் சந்திச்சு அவருக்கு செல்வ வளம் மிகுதியாக வந்த நாளும் இதே நாள் தான் அக்ஷய திருதியை நாள். ஈசன் உலகின் முதன்மையான கடவுள் சிவபெருமான் அவர் பிச்சை வேடம் தரித்து காசியில் அன்னபூர்ணேஸ்வரிடம் அன்னதானம் பெற்ற நாளும் இதே அக்ஷய திருதியை நாள். அதே போல பஞ்ச பாண்டவர்கள் வந்து ஆதித்ய ஹிருதயம் அப்படின்ற ஒரு மந்திரத்தை தியானித்து சூரியனிடம் இருந்து அவர்கள் அக்ஷய பாத்திரம் பெறப்பட்ட நாளும் இதே நாள்னு சொல்லப்பட்டது. எவ்வளவு மகத்துவம் இல்லையா இந்த அக்ஷய திருதி நாள். சித்திரை மாதத்தில் அமாவாசை, வளர்ப்பிறை அமாவாசை அன்று மூன்றாவது நாள் வருகின்ற திதி அக்ஷய திருதி நாள் சொல்றோம் நம்ம. இந்த அக்ஷய திருதி நாளுக்கு என்ன ஒரு மகத்துவம், அதாவது என்ன ஒரு செயல்களை நாம் செய்கின்றோமோ அது அபிவிருத்தியாகிறது, அதாவது குறைவில்லாமல் வளர்கின்றது, அது பெருகின்றது.
நிரம்புகின்றது. என்ன வேணாலும் சொல்லலாம். நம்ம அந்த திருதியை, அக்ஷய திருதி அன்னைக்கு நம்ம என்ன பொருள், என்ன வேலைகள், என்ன செய்தாலும் அன்னைக்கு அது சொல்லப்படும். அக்ஷய திருதியை. அக்ஷய திருதியில வந்து நாம என்ன மாதிரி பூஜை செய்யலாம்னு கேட்டீங்கன்னா, இப்போ இந்த வருஷம் 2024 மே மாதம் வரக்கூடிய அக்ஷய திருதியை வெள்ளிக்கிழமையில வருது. 6:32 வரைக்கும் துவிதியை திதி இருக்கு. அதுக்கு மேல அக்ஷய திருதியை திதி ஆரம்பிக்கிறது. இது நல்ல நேரம் பாத்தீங்கன்னா 6 to 7:30 வரைக்கும் சுக்கிர ஓரை, கௌரி நல்ல நேரம். அது மட்டும் இல்லாம அன்றைய தினத்தில இருக்கக்கூடிய நல்ல நேரம் வந்து பாத்தீங்கன்னா 9 to 10. அது மட்டும் இல்லைங்க, மத்தியானம் கும்பிடுறேன்னு சொல்றவங்களுக்கும் நம்மளுடைய சுக்கிர ஓரை பாத்தீங்கன்னா ஒரு 12ல இருந்து 1:30 வரைக்கும் சுக்கிர ஓரை இருக்குது. நம்ம 12ல இருந்து 1:30 வரைக்கும் கும்பிட்டா கூட நல்லதுதான். ஈவினிங்ல கூட பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4:30 6 நல்லா இருக்குது. அப்புறம் 6 to 7 நல்லா இருக்குது. 8 to 9. சோ இந்த நேரங்கள்ல பாத்தீங்கன்னா இது வெள்ளிக்கிழமை கூடிய வரக்கூடிய சுப உரை, சுக்கிர உரை இருக்கக்கூடிய நாட்களில் நல்ல நாட்கள், நல்ல நேரத்திலையும் நீங்க வந்து தானங்கள் செய்யறதும் பித்ருக்கள் தர்ப்பணம் செய்யறதும் ரொம்பவும் ரொம்பவும் விசேஷம். இன்றைக்கு நீங்க என்ன செய்தாலும் அந்த விஷயங்கள் பன்மடங்காக பெருகி உங்களுடைய நல்வாழ்வை செழிக்க வைக்கும். சோ அதனால நாம எந்த ஒரு விஷயத்தையுமே செய்யணும் அன்னைக்கு பன்மடங்கு ஆகுதுன்னா, தானம் செய்து பன்மடங்கு ஆச்சுன்னா கண்டிப்பா நம்மளுடைய கர்மா அழிக்கப்பட்டு நம்மளுடைய சந்ததியினர்கள் நம் வாழ்வு வந்து சிறந்து விளங்குன்றதுல எந்த ஐயம் இல்லைங்க. சோ அன்றைய நாள்ல வந்து நாம வந்து இந்த வெள்ளிக்கிழமை வர்றதுனால அன்னைக்கு ரோஹிணி நட்சத்திரமும் பிற்பகல் 1-2 வரைக்கும் இருக்கு, சந்திரனுடைய நட்சத்திரம். அதுக்கப்புறம் தான் மிருகசீரிஷ நட்சத்திரம் வந்து. ஸோ சந்திரனுடைய நட்சத்திரமும் சேர்ந்து வர்ற வெள்ளிக்கிழமைன்றது ரொம்ப விசேஷமானது. ஸோ அந்த 1 மணி வரைக்கும் உள்ள காலங்கள் பாத்தீங்கன்னா இந்த நான் சொல்லப்பட்ட இந்த காலையில நேர ஓரைகள் இருக்கு இல்லைங்களா, அந்த சுக்கிர ஓரையும் அந்த நல்ல நேரம் இருக்கிற நேரத்துல நீங்க பால், தயிர், கல்லுப்பு, மஞ்சள், வெண் தாமரை, மல்லிகை பூ இந்த மாதிரி வஸ்துக்கள் நீங்க வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சு நெல்லிக்காயில பசுனை விட்டு தாமரை திரியிட்டு விளக்க வச்சு மகாலட்சுமியை 108 ஸ்தோத்திரம் இருக்கு இல்லையா, அது சொன்னாலும் ஓகே, இல்லைன்னா ஓம் மகாலட்சுமி நம அப்படின்னு சொல்லி ஒரு மந்திரம் சொல்லி அந்த அம்மாவை மனமுருகி பிரார்த்திச்சு வேண்டுனீங்கன்னா கட்டாயம் உங்களுடைய வாழ்வில் செல்வம் வளம் நிச்சயம் கிடைக்கும். நம்பி பூஜை செய்யுங்க, கடவுள் செழிக்கும். அது மட்டும் இல்லைங்க, இல்ல சாயங்கால வேலையில பண்றதா இருந்தாலும் பண்ணலாம். சோ தானங்கள் யாருன்னா சுமங்கலி பெண்கள் இருந்தாலும் அவர்களுக்கு ஏதேனும் நம்மளால் முடிந்தவரை ஏதோ ஜாக்கெட் துண்டோ, இல்ல ஜாக்கெட் பிட்டு இல்லைன்னா கூட ஒரு மஞ்சளோ ஒரு மல்லிகை பூவோ இல்லது இந்த சுமங்கலிக்கு கொடுக்குற வஸ்துக்கள் ஏதாவது கொடுத்து தானங்கள் செய்தாலும், இல்ல ஒருவருக்கோ இல்ல அதற்கு மேற்பட்டவருக்கோ இல்ல விலங்கினங்களுக்கோ இல்ல பறவைகளுக்கோ உணவு தானம் அளித்தால் அன்றைய நாள் பன்னால் பன்மடங்கு ஆகி நம்மளுடைய கர்மா அழிக்கப்பட்டு, மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நம்மளுடைய கர்மா அழிக்கப்பட்டு பன்மடங்காக இந்த தானம் இதுவாகும். நம்மளுடைய வாழ்வு செழிப்பதற்கான இது வந்து ஒரு நல்ல ஒரு நாள்.
அக்ஷய திருதி நாள். இந்த நாள்ல நாம என்னென்ன செய்யக்கூடாதுன்றத பத்தி பார்ப்போம். அலுமினியம், பிளாஸ்டிக் போன்ற வஸ்துக்களை நாம வாங்கக்கூடாது. கருப்பு நிறத்திலான எந்த பொருட்களையும் நாங்க வாங்கக்கூடாது. அதே போல கூர்மையான வஸ்துக்கள், கத்தி, இந்த அருவா, இது மாதிரியும் வாங்கக்கூடாது. ஏன்னா இந்த நாள்ல இதெல்லாம் வாங்கினா அது பன்மடங்காக ஆகும். அதனால தீயவற்றை எதுவும் வாங்கக்கூடாது. அதற்கு பதிலாக கோதானம் இல்ல பசுவை வாங்குவது, வெள்ளி பாத்திரங்களை வாங்கினாலும் வெள்ளி நாணயம் போன்றவற்றை வாங்கினாலும் மிகவும் நன்மை பயக்கும். அது மட்டும் இல்லாம தங்கம் வாங்கினாலும், தங்கம், வைரம் போன்ற வஸ்துக்களை வாங்கினா மிகவும் நல்லதுன்னு சொல்லப்படுது. அப்புறம் அன்றைய நாள்ல நம்மளுடைய பணத்தை வச்சு பிசினஸ், அதாவது வியாபாரம் செய்தோம்னா நல்லா பெருகும். மற்றும் சுபகாரியங்களுக்கு ஏற்ற நாள் இந்த அக்ஷய திருதியை நாள்.
எல்லாரும் தானம் செய்து அன்னைக்கு லட்சுமி பூஜை செய்து எல்லா வளமும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை. வாழ்க வளமுடன்.